அமர் கடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் என்று வெண்ணி குயத்தியாரும் இருஞ்சென்னி மேம்பட முடைந்த.
ஆதி நீயே ஆழி தாயே, கடல் சூழ் உலகு அதை காப்பதே அழகு என்கிற தத்துவத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியானது கடலம்மா மாநாடு இந்த பகுதியில் முன்னெடுத்து வருகிறது. இந்த மாநாட்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, கடல் ஏறத்தாழ 71% பரப்பு இந்த உலகில் கடல் நீரால் சூழப்பட்ட பகுதி. அப்போ அதற்காக ஒரு அரசியல் இருக்கிறது. கடல் வந்து அழிவு விளிம்பில் காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா எல்லா நெகிழி குப்பைகளும் மாசுகளும் கடலில் கொட்டப்படுகிறது. அணு உலையில் உள்ள கழிவுகள் கூட கடலில் கொட்டப்படுகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் கூடங்குளம் அணு உலை காணப்படுகிறது. அந்த அணு உலை பார்த்தீங்கன்னா இந்த மக்களின் கடும் எதிர்ப்பை மீறி திணிக்கப்பட்ட ஒன்று. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திணிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இங்கு அதிகாரத்தில் இருந்தது திமுக. அதே போல இந்த அணு உலைகளை அதிகப்படுத்தியது பாரதிய ஜனதா. அதிகப்படுத்தும் போது அதற்கு உறுதுணையாக இருந்தது அதிமுக. இந்த நான்கு பெரும் கட்சிகளும் சேர்ந்துதான் இந்த நிலத்தில் நமது மடியில் அணு உலையை திணித்துள்ளார்கள். இந்த அணு உலையிலிருந்து ஒரு சின்ன கசிவு ஏற்பட்டால் கூட 300 கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு ஈயெறும்பு காக்கா கூட உயிரோடு இருக்காது. கரப்பான் பூச்சியை தவிர அத்தனையும் அழிந்துவிடும். அவ்வளவு பெரிய ஒரு கொடுமை வாய்ந்த இந்த அணு உலைகளை நமது மடியில் நிறுவியிருக்கிறார்கள். இந்த மாதிரியான அழிவு திட்டங்களை கடுமையாக எதிர்த்து களமாடி கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி தான். ஏனென்றால் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக உறுதி பூண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியானது அதிகாரத்திற்கு வந்தவுடன் இந்த மாதிரியான தீங்கு விளைவிக்கக்கூடிய திட்டங்களை முற்றுமுழுதாக மூடும். அதாவது அணு உலைகளை முற்றுமுழுதாக மூடும் என்பது நமது கொள்கை நிலைப்பாடு. வேறு எந்த கட்சியும் இதை சரி செய்வதற்கான அல்லது இதை மூடுவதற்கான இந்த அழிவு திட்டங்களை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதற்கான எந்த ஒரு செயல் திட்டமும் இதுவரை கொண்டிருக்கவில்லை. அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியை வலுப்படுத்த வேண்டி அரசு அதிகாரத்தில் கொண்டு வர வேண்டியது இந்த மண்ணில் வசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட கடமை. காரணம் என்னன்னா, 300 கிலோமீட்டர் சுற்றளவுனா ஏறத்தாழ தமிழகத்துடைய பாதி நிலப்பரப்பு அழிந்துவிடும். இலங்கை உட்பட கேரளா உட்பட முற்றுமுழுதாக அழிந்துவிடும். அவன் என்ன பண்ணுவான், ஒன்றிய அரசு ஒரு வேலி மட்டம் போட்டு இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு போயிட்டே இருப்பான். நம்மளை பற்றி அவனுக்கு கவலையே இல்லை. ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு மேலாக ஆரியத்துக்கு நமக்குமான போர் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அந்த போரில் இந்த மாதிரியான அணு உலை மாதிரியான தீங்கு விளைவிக்கும் திட்டத்தை நமது மண்ணில் நிறுவி ஒரே வினாடியில் நம்மை அழிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப எளிது அவங்களுக்கு. இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல நமது கடற்பரப்பில், அதாவது இங்க கச்சத்தீவை வந்து தாரை வார்த்ததன் விளைவாக 849 மீனவர்களை கடலில் வைத்து சிங்களம் சுட்டு படுகொலை செய்திருக்கான். இதை குறித்தும் பேசுவதற்கு நாதி இல்லை. தற்போதும் பாருங்க, நாள்தோறும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிற செய்தி என்ன, இங்கு மீன்பிடிக்க போகக்கூடிய நம்ம இரத்த உறவுகளை அவர்கள் கைது செய்து அவர்களுடைய படகை பறித்து கோடிக்கணக்கான ரூபாய் அபராதம் விதித்து அங்குள்ள சிறைகளில் அடைத்து கொடுமைப்படுத்துகிறார்கள். இதை அனைத்தையும் தடுப்பதற்கு அப்படின்னா இங்க ஒரு வலிமையான தமிழர்களுக்கான ஒரு அரசு அமைய வேண்டும். அதான் நாம் தமிழர் அரசு அமைந்தால் மட்டும்தான் இதை சரி செய்ய முடியும். குறிப்பாக இந்த இந்த கச்சத்தீவை மீட்கணும். கச்சத்தீவை மீட்காம இருந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு தீர்வு கிடைக்காது. அதே போல தமிழர்களுக்கான தமிழ் இனத்திற்கான விடிவு ஏற்பட வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் அரசு வந்தே ஆக வேண்டும். வேறு எந்த கட்சியும் கடல் பற்றி யோசிக்காது, கடலை பற்றி மாநாடு நடத்தாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கடலம்மா மாநாடு என்கிற ஒரு மாநாட்டை அறிவித்து இது அனைத்தையும் குறித்து பேசி இந்த அரசுக்கு செவிப்பறை நோக்கி இந்த கேள்விகளை எழுப்புகிறது. இந்த அரசு இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்கள், இந்த மாநாட்டில் பேசக்கூடிய செயல் திட்டங்களை உள்வாங்கி நமக்கு இந்த மக்களுக்கு அதை செயல் திட்டமாக மாற்ற வேண்டும் என்கிறதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
திரும்ப மீண்டும் விஜய் வந்து பரப்புரை தொடங்க போறாராம். 4ஆம் தேதி, டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்துல இருந்து வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ண போறாராம். அதை எப்படி பாக்குறீங்க?
உயிர் வேணும் உள்ளவங்க பயந்து ஓடிடுங்க, அவ்வளவுதான். அந்த மாநாட்டில் என்ன நன்மை சொல்லுங்க, ஒரு நன்மை சொல்லுங்க. ஒரு திரையில இருக்கக்கூடிய விடயங்களை, திரையில காட்டப்படக்கூடிய ஒரு விடயங்களை உண்மை என்று நம்பக்கூடிய ஒரு கூட்டம் தான் அவர் பின்னாடி போறது. என்ன தத்துவம் இருக்கு, என்ன கொள்கை நிலைப்பாடு இருக்கு? ஒண்ணுமே இல்லை. தமிழ் தேசியம் வலுவடைந்து இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கிறதுக்காக, நமது இனம் மேம்படுவதற்காக ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பை அமைத்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதை வலுவிழக்க செய்யக்கூடிய செயல் தான் இந்த மாதிரிப்பட்ட சினிமா பிரபலங்கள் வந்து அரசியலுக்குள்ள நுழைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன். ஒருவேளை உண்மையிலே விஜய் அவர்களுக்கு உண்மையிலே தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படிங்கிற நிலைப்பாடு உண்மையாக இருந்தால் தமிழ் தேசியம் குறித்து அவர் ஒரு வார்த்தை கூட பேசலையே. நம்ம தமிழ் தேசியத்தின் ஒப்பற்ற தலைவராக நாம கருதக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்களை ஏதாவது ஒரு புகைப்படத்திலேயோ ஏதோ ஒரு பதாகையில காட்டினதை காட்டுங்க பார்ப்போம். அவருடைய கொள்கை வழிகாட்டியாக திமுக அதிமுகவுடைய அதை தோற்றுவித்தவர்களை வந்து வைக்கிறாங்க. அண்ணாவையும் இவர் எம்ஜிஆரையும் வைக்கிறாங்க. அப்படி வைக்கக்கூடியவங்க ஏன் தமிழ் தேசியம் என்னுடைய இன்னொரு கண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த விஜய் அவர்கள் இன்னொரு கண்ணாகிய பிரபாகரன் அவர்களை ஏன் வைக்கல சொல்லுங்க? தமிழ் தேசியத்தின் முன்னோடிகளான நமது தலைவர்களை ஏன் வந்து நிறுவல சொல்லுங்க? வெறும் ஒரு பிழைப்புவாதம் அப்படிதான் பாக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம தமிழ் தேசியத்தை காயடிக்கக்கூடிய ஒரு செயலா தான் நான் இதை பாக்குறேன். இது வந்து மிக மிக பிற்போக்கு, மிக மிக பிற்போக்கு, நமது இனத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படிதான் நான்.
அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கடலம்மா மாநாட்டை எடுக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாயில்லா ஜீவன்களுக்கு பேசுறதுக்கு, வாயுள்ள ஜீவன்களுக்கு பேசுறதுக்கு அரசியல் தான் நிறைய பேருங்க பண்ணிட்டு இருக்காங்க, சமுதாயத்துக்காகவும் மதத்துக்காகவும். ஆனால் வாயில்லா ஜீவனுக்கும் அரசியல் பண்ணிட்டு இருக்க ஒரே அண்ணன் சீமான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறாரு, கேட்கிற திறன் இருக்கிற பொருட்களுக்கு போராடினா அவன் வந்து இது தன்மானத்தை இழந்துறதான், கேட்க கூட முடியாத உயிரினங்களுக்கு உதவுறது தான் தன்மான, கேட்க முடியாத கேட்க அந்த தன்மானத்தை இழக்காம வாழ்றதுக்கு கேட்க திறனற்ற உயிர்களுக்கு போராடுறது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். கடலம்மா மாநாடு, மலைகளின் மாநாடு, அப்புறம் நீர்களுக்கு தண்ணீர்களுக்கான மாநாடு நடத்துறதுக்கு முக்கிய காரணம், நிறைய பேர் கேலி பேசுவாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீருக்கு ஓட்டை இருக்குதா, மரத்துக்கு ஓட்டை இருக்குதா, கடல் நீருக்கு ஓட்டை இருக்குதா அப்படின்ட்டு. ஆனால் இது எல்லாமே இல்லாமல் ஓட்டு போடுற மனுஷனுக்கு வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத நம்ம தாய் தமிழ் உறவுகள் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்கிறாங்க, புதுசாக களத்துக்கு வந்திருக்க விஜய் அவர்கள் புகைப்படத்தை காமிச்சே 150 330 ஊராட்சியில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்லாம் இப்போ இடையில பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஒரு புகைப்படத்தை காமிச்சே ஒருத்தன் ஊராட்சியில் 330 இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்கன்னா நம்ம மக்கள் எந்த அளவுக்கு அரசியல் அறிவு இல்லாமல் இருக்காங்க அப்படின்ட்டு தற்குறி தற்குறின்னு சுற்றிக்கிட்டு இருக்க இந்த மக்களை தற்குறி ஆக்குனதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த திராவிட கட்சி தான். இந்த திராவிட கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க எங்கள் அண்ணன் சீமான மக்கள் தேர்ந்தெடுக்கலைன்னா நேர்மையான மக்களை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் உருவாக்கலை அப்படின்ட்டு தான். மக்கள் சீமான் அவர்கள் பல்வேறு மாநாடுகளை முன்னெடுப்பார். அத்தனை மாநாடுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் சார்பாக எங்களுடைய ஆதரவு எப்போதும் இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மீண்டும் பரப்புரை செலுத்த போறாராம். இப்ப சேலத்துல இருந்து தொடங்க போறாராம் இவர் விஜய் அவர்கள்.
ஆமாம்மா.
அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ
வியாழக்கிழமை வியாழக்கிழமை கேட்டிருக்காங்க.
அப்படியா? ஏற்கனவே சனிக்கிழமை 41 பேரை, சனிக்கிழமை சனி 41 பேரை கொன்னுட்டு இப்போ வியாழக்கிழமை எத்தனை உயிர்கள் எடுக்க வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா மக்கள் கூட்டத்தை காமிச்சாலே அரசியலை நம்ம செவிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. கூட்டத்தை கூட்டி அரசியல் பண்றது கிடையாது. மக்களை என்னவா சொல்லி கூட்டுறோம் அப்படிங்கிறது தான். சினிமாவில் 69 படத்தில் நடிச்சுட்டா அவர் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம மக்கள் பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி நினைக்கக்கூடாது. சினிமாவில் நடித்தவங்கெல்லாம் இன்ஸ்டாவில் நிறைய லைக்ஸ் விழுது, நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு அரசியல் பண்ணணும்னு நினச்சா உலகத்திலேயே அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறது ரொனால்டோ தான். அவர் தான் உலகத்தையே ஆளணும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துடலாமா? நம்ம மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்க பிரச்சனை என்னென்னா யார் நம்மளை ஆதிக்கம் செலுத்த அப்படிங்கிறது தான். இப்போ உலகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணீர் வந்து 4ல் 3 பங்கு கடல் நீர் தான் இருக்குது. மீதி ஒரு பங்கு தான் நீர் இருக்குது. அப்படி 3 பங்கு இருக்கிற கடல் நீருக்காக எங்கள் அண்ணன் சீமான் இன்னைக்கு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பங்கு இருக்கிற ஆதிக்கம் கேட்கும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
கடல் நீருக்காண்டி எதுக்கு ஆதிக்கம் செலுத்தோம்னா கடல் நீர்ல இருக்கிற உயிரினங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு, மனித உயிர்கள் நல்லா இருக்கணும், நிலத்துல இருக்க மக்களுக்கு அதிக அரசியல் பண்ணுறாரு.
குருதிக்கொடை பாசறை சார்பாக குருதிக்கொடை வழங்குபவர்களுக்கான திடல் நமது மாநாட்டு பந்தலின் முன்பு அமைக்கப்பட்டுள்ளது.
ஆனா விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா கூட்டத்தை குமிச்சு கூட்டத்தை காமிச்சாலே அரசியலை ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறது அண்ணன் சீமான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் சொல்லியிருக்காருன்னா, உலகத்தை யூதன் ஆளுதான், இந்தியாவை பிராமணர்கள் ஆளுதாங்க, தமிழ்நாட்டை தெலுங்கர்கள் ஆண்டுகிட்டு இருக்காங்க.
குருதிக்கொடை வழங்க விருப்பமுடைய தன்னார்வலர்கள் தயவுகூர்ந்து அந்த
ஆனா அண்ணன் சீமான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டை தமிழ் ஆளணுங்கிற அரசியலை முன்னெடுக்கிறாரு.
மாநாட்டு திடலுக்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள குடிலுக்கு செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
விஜய் அவர்களுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு வரைக்கும் அவர் எத்தனையோ பரப்புரைக்கு போயிருக்கேன் எங்க ஊர்ல சனிக்கிழமை சனிக்கிழமை எந்த இடத்துலயாவது தமிழ் தமிழர்களுடைய உரிமைன்னு பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா ஒரு இடத்துலயும் பேசல.
மேலும் சுற்றுச்சூழல் பாசறை சேர்ந்த உறவுகள் அனைவரும் திடலுக்கு முன்பாக வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழ் மொழி இனம் அதை தாண்டி உலகத்துக்கான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு எங்க அண்ணன் சீமான் அவர்கள். கடல்னா தமிழ்நாட்டில் இருக்கிற கடல் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறது கிடையாது, கடல் கிடையாது. உலகத்துல 3 பங்கு, 4ல 1 பங்கு தான் நிலம், 3 பங்கு கடல் தான். அந்த 3 பங்குல இருக்கிற நீருக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். கடல் தாய் நம்ம இன்னும் சும்மா சொல்லலை. கடல் தேவை, கடல் வந்து மனித மக்களுக்கான உயிர் ஆதாரமா இருக்குது. கடல் எத்தனை பேருக்கு வாழ்வாதாரமா இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சு விடணும்னா, நீர் வந்து பல பேருக்கு, மீன் வந்து பல பேர்களுக்கு உயிர் உணவாகவும் இருக்குது. கடல் பல பேருக்கு வாழ்வாதாரமாக இருக்குது. இந்த கரையோர பகுதியில் இருக்க மீனவர்கள், அது நிறைய பேர் சொல்றாங்க மீனவர்கள் வந்து மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதனால நம்ம விஜய்க்கு மீனவர் மக்கள்லாம் ஓட்டு போடணும் அப்படின்னு. சிலர் என்ன கிறிஸ்டின் சமுதாயத்தை சேர்ந்தவர் விஜய், அதனால நம்ம கிறிஸ்தவர்களெல்லாம் ஓட்டு போடணும். அண்ணன் சீமான் மட்டும் தான் சொல்லுதாரு, கிறிஸ்தவனா என்ன பார்த்தோன்னா அவன் ஓட்டு எனக்கு தீட்டு அப்படிங்கிறாரு.
மொழி இனமாக தமிழர்களாக இப்போ தமிழனா பார்த்தோன்னா எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்கிற ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அதுக்காக தான் அவர் பின்னாடி நாங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன்.
கடலம்மா மாநாடுங்கிறது மிக முக்கியமான ஒரு மாநாடு. ஏன் அப்படி என்றால் கடல் வளமாக இருக்க வேண்டும். நவீன காலத்தில் மக்காத குப்பைகள் கடலுக்கு போவதனால் கடலில் வாழுகின்ற மீன்கள் பிற உயிர்கள் அதை உண்டு அழிகின்றன. கடல் உலகுக்கே உணவு கொடுக்கிற ஒரு இடமாக இருக்கிறது. அதை பாதுகாக்க வேண்டும். நச்சு கலக்காத ஒரு கடலை உருவாக்க வேண்டும். இயற்கையின் சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்க வேண்டும். கடலில் சேர்கின்ற அந்த மாலின்யங்களை உண்ணுகின்ற மீன்களை நாம் உண்ணுகின்ற போது பல்வேறு விதமான கொடிய நோய்கள் ஏற்படுகிறது. அத்தகைய கொடிய நோய்கள் மனித குலத்துக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால் கடலை அதனுடைய தூய்மையை பராமரிப்பது அவசியம். மேலும் இந்த அணு உலைகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள் கடலுக்கு பக்கத்திலே. இதனுடைய கழிவுகள் கூட கடலில் போய் சேர்க்கிறது. இந்த கழிவுகளினாலே அந்த கடலுடைய உயிரினங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அந்த கடலில் உள்ள அணு கழிவுகள் சேர்கின்ற போது அதனால் பாதிக்கப்பட்ட மீன்களை உண்பதனாலும் மனிதனுக்கு மிகப்பெரிய அழிவு ஏற்படுகிறது. ஆகவே இந்த கடலை பாதுகாக்க வேண்டும். கடலை நம்பி இருக்கிற மக்கள், மீனவ மக்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் கடல் ஆழ்கடலில் சென்று மீன் பிடிப்பதற்கான வாய்ப்பு, ஆடு மாடு மேய்ப்பது எப்படி அரசு பணியாக இருக்குமோ அதுபோல மீன் பிடித்தலையும் ஒரு பெரும் அரசு பணியாக்கி அனைத்து மக்களுக்கும் வாழ்வாதாரத்தை தர வேண்டும். மட்டுமில்லை, கடலில் கிடைக்கிற மீன்கள் இப்போது மிகவும் கொடிய நச்சுப் பொருட்களால் பயன்படுத்தி வருகிறது. அதை உண்கிற மக்களுக்கும் பெரிய உடல்நல கேடுகள் உண்டாகும், கேன்சர் போன்ற பெரிய நோய்கள் வருகின்றன. ஆகவே கடலில் பிடிக்கின்ற மீன்கள் எந்த விதமான ரசாயன பொருட்கள் கலப்படம் பண்ணாமல் அதை ஆக்கப்பூர்வமான முறையில் கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுப்பது மட்டுமல்ல, உலகெங்கும் அதை வணிகம் செய்து தமிழ்நாடு மிக பெரிய அளவில் பொருள் ஈட்டலாம், மக்கள் அனைவரும் வளமாக வாழலாம். ஒரு தன்னிறைவான ஒரு தமிழ் தேசத்தை கட்டமைப்பதற்கு கடல்ங்கிறது பெரிய ஆதாரமாக தமிழ்நாட்டு இருக்கிறது. அதை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அத்தகைய விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்துவதற்கும் தன்னுடைய தொண்டர்களிடம் ஏற்படுத்துவதற்கு தான் அண்ணன் சீமான், செந்தமிழன் சீமான் வருகிறார். அவரை வரவேற்போம். இந்த மாநாடு சிறப்புற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
பேசுங்க.
இந்த கடலம்மா மாநாடு வந்து இப்போ நம்மளுக்கு வந்து கடலை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், நம்மளை வந்து கடலை நல்லா பாதுகாக்கணும் அப்படிங்கிற வேண்டிய அண்ணன் வந்து கடலம்மா மாநாடுன்னு போட்டிருக்காங்க.
கடலம்மா மாநாடு ஏன் எதுக்கு?
நான் இப்போ ஒரு இடையில நான் துபாய் போயிருந்தேன். துபாயில் அங்கே இருக்கும்போது ஒரு 5 வயசு பையன் அவன் வந்து ஒன்றுக்கு அம்மா என்ன ஒன்றுக்கு வருது அப்படிங்க. உடனே அந்த அம்மா வந்து அந்த பாட்டில் எடுத்து இப்போ பிடிச்சி அதை எடுத்து பேக்குள்ள வச்சுருக்காங்க. எதுக்கு இப்படிலாம் வைக்காங்கன்னு பார்த்து கடலை பார்த்தா கடலை அப்படி பன்னீர் மாதிரி கிடக்கு. நம்ம அதை பார்த்துட்டு வந்து நம்ம கடலை பார்க்கும்போது ஏன்டா இப்படி இருக்கு, கடலோரம் போகிறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஒரு வாடை, ஒரு சுத்தமான ஒரு இது இல்லை. ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் போகும்போது அந்த கடலை பார்த்தாலே நம்ம அதுல இருந்து குளிக்கணும் போல் தோணுது. அவ்வளோ அமைதியாக இருக்கு. அலை ரொம்ப வருது, இந்த இடத்துல மக்கள் வந்து நிறைய நடமாடுதாங்க அப்படின்னா போதும், அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லாக அதுக்கு இந்த தண்ணியை வந்து மக்கள் இதில் நிறைய குளிக்காங்க, மக்களுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த கடலை பாதுகாத்து அதுக்கு அனலாக போட்டு அந்த அலைகளை குறைச்சி இந்த மக்கள் இதில் வந்து குளிச்சுட்டு போட்டு அப்படின்னு சொல்லி நல்லா சுத்தமாக வச்சிருக்காங்க. ஆனா நம்ம இதில் வந்து இந்த மாதிரி கடலை சுத்தமாக வைக்கிறதும் கிடையாது. அது கடல்னா அதில் வந்து நிறைய இப்போ நம்ம வந்து சாப்பாடை எடுத்துடுங்க, முதல்ல வந்து இந்த மீன் சாப்பாடு வந்து நல்ல ஒரு சத்தான சாப்பாடு, அதெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிட முடியல. அது போல மீன்கள்லாம் முந்தைய மாதிரி டேஸ்டே கிடையாது. பாருங்க, நீங்கள் வேணா மீன் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டே கிடையாது. அதே மாதிரி இந்த தண்ணியில வந்து இப்போ என்னன்னா மிந்தில நம்ம தோட்டத்துக்கெல்லாம் போனோம்னா அந்த அந்த இடங்கள்ல இருக்க தண்ணிகளை கோரி குடிச்சிக்கிடலாம். அந்த தண்ணி நல்லா இருக்கும், எந்த நோய் வராது. இப்போ ஒரு இடத்துல நீங்க போய் தண்ணியை குடிச்சு பாருங்க, உடனே அந்த இடத்துல இருந்து உடனே சளி பிடிக்கும். அப்ப எவ்வளவுக்குள்ள அந்த இதுகள் மோசமா இருக்கு பாருங்க. நம்ம இடத்துல வந்து மொத மழையில நனைஞ்சாச்சுனாலே காய்ச்சல் வந்துருது. அங்கெல்லாம் பாருங்க மழையில நனைச்சிக்கிட்டே இருக்காங்க, காய்ச்சல் வர மாட்டேங்குது. அப்ப அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அதெல்லாம் சுத்தமா வச்சிருக்காங்க, கடலை சுத்தமா வச்சிருக்கனால தான் அந்த தண்ணி சுத்தமா இருக்கு. தண்ணி சுத்தமா இருக்கனால தான் மக்களுக்கு நோய்கள்லாம் வந்து குறையுது. அதனால நல்ல அண்ணன் போட்டிருக்கிறது, அண்ணன் எடுத்திருக்க முடிவுகள்லாம் நல்ல முடிவு. அண்ணன் அழகா செய்துறாங்க. அண்ணனை வந்து யாருமே அதை வந்து நினைக்க மாட்டேங்க. ஒரு நாள் வந்து அண்ணன் சொல்லுவாங்க, பிடிச்சிக்க குடிச்சிக்க பிடிச்சிக்க குடிச்சிக்க அப்படிம்பாங்க. ஆனால் அது பிடிக்கவும் தெரிய மாட்டேங்குது, குடிக்கவும் தெரிய மாட்டேங்குது. அண்ணனை வந்து ஒரு நல்ல இவ்வளோக்குள்ள ஒரு கருத்தான ஒரு இதுகளை சொல்லுதாங்களே அப்படின்னு அதை ஏத்துக்கிட்டதுக்கும் தெரிய மாட்டேங்குது. இது.
பேசலாம்.
கடலம்மா மாநாடு கடலுக்கு மட்டும் அவர் மாநாடு மட்டும் போடலை, ஒவ்வொரு இயற்கைக்கும் மாநாடு போட்டுக்கிட்டு வர்றாரு சீமான் அண்ணன். ஏன் போடுறாருன்னா, ஒவ்வொரு மக்களும் இந்த தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சு இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கையை பற்றி தெளிவுபடுத்துறதுக்கு தான் அந்த மாநாடு போட்டுக்கிட்டு வராங்க. மாட்டுக்கு ஆட்டுக்கு, மாடு ஆட்டுக்கு, மலைக்கு, இயற்கை சார்ந்த அனைத்து பொருட்களுக்கும் மாநாடு போட்டுக்கிட்டு வராங்க. ஏன்னா வருங்காலம் இந்த தமிழகம் நோயற்ற வாழ்வு வாழணுங்கிற ஒரு உயரிய சின்னத்தில் தான் அவர் இந்த மாநாடெல்லாம் நேற்றுக்கும் நடத்திட்டு வராங்க. ஒவ்வொருத்தரும் புரிது அந்த மாநாட்டினுடைய உண்மை என்பதை அறிந்து நம்ம வாழ்ந்தோமானால் நம்ம வாழ்காலம் வாழ்வாங்கு வாழலாம்.
கடல் வந்து ரொம்ப முக்கியம் மனிதனுக்கு. வந்து கடல்லன்னா எல்லாமே உருவாகுது. கடல் நீர் இல்லைன்னா மழை நீர் இல்லை, மழை நீர் இல்லைன்னாச்சுன்னா குடிநீர் இல்லை, குடிநீர் இல்லைன்னா மனித உயிர் இல்லை. இதுதான் உண்மை நிலை. அதாவது சில பேர் தெரியாங்க கேள்விகள் கேட்பாங்க. என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, சீமான் வந்து மரத்துக்கெல்லாம் மாநாடு போடுறாரு, மலைக்கெல்லாம் மாநாடு போடுறாரு, ஆடு மாடு மாநாடு போடுறாரு, அதெல்லாம் பேச வச்சியும் ஓட்டாக இருக்கும். நம்ம பண்ணுறது ஓட்டுக்கான அரசியல்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து காசுக்காண்டி தான் மற்றவங்களாம் பண்ணுறாங்க. இது அப்படி இல்லை. அதனால் இது முக்கியமான பிரச்சனை என்ன, எல்லாம் தெரியணுங்கிறக்காண்டி மக்களுக்கு இதை பற்றி தெரியும். ஒரு விழிப்புணர்வு தான் இது. கடல்னா என்ன, கடலுடைய வாழ்வாதாரம் என்ன, அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன, கடலால் மக்களுக்கு என்ன நன்மை, கடல் இல்லாமல் ஒரு நாட்டில் இருக்க முடியுமா? அதாவது 4 பங்கு இருக்குன்னாச்சுன்னா 3 பங்கு வந்து கடல் தான் உலகம் பூராவே. நிறைய பேருக்கு தெரியாது, இந்த தண்ணி பற்றி தெரியாது. ஆனால் அந்த தண்ணி பற்றி நிறைய பேருக்கு தெரியுது. கோட்டர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி பற்றி தெளிவாக தெரிஞ்சிருக்கான் நிறைய பேர். ஏன்னா அதை அடிச்சுட்டு அப்படியே போதையில தான் இருக்கான். 24 மணி நேரம் போதையிலே இருந்தால் தான் அப்போ ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி அளவு தான் வச்சிருக்காங்க. இப்போ இந்த அளவு வந்து இன்றைக்கு ஆரம்பிச்சது கிடையாது. 1971 தான் ஆரம்பிச்சது.
இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 56 வருஷமா அரசியல் இருக்கேன் ஐயா. நானும் 71லேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன் அவங்கள. 71லேருந்தே இதான் நிலைமை. ஆமாம், சரக்கு கொடுக்க வேண்டியது, பிரியாணி கொடுக்க வேண்டியது, 500 ரூபா காசு கொடுக்க வேண்டியது, ஓட்ட போக வேண்டியது, திரும்ப அப்படி போயிடுவாங்க. திரும்ப 4.5 வருஷம் பிறகு கழிச்சு வருவாங்க. 4.5 வருஷம் கழிச்சு திரும்ப வந்து மெதுவாக இப்போ வருவாங்க, என்னமோ வருவாங்க. ஆமாம், என்னாச்சு பாருங்க, அதிசயம் எதாச்சும் ரோடு போடணுமா, அதை போடணுமா, இதை போடணுமா, எல்லாம் வருவாங்க. ஆனால் திரும்ப நீ ஓட்டு போட்டு பிறகு திரும்ப வர மாட்டாங்க. இதே மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 10 தடவை தேர்தல் நடந்தாச்சு. நம்மளும் அலுத்து போயிட்டோம் ஓட்டு போட்டு போட்டு. இனிமேல் மக்களுக்கு விழிப்புணர்வு வரணுங்கிறக்காண்டி தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர், நாம் தமிழர் கட்சி நம்ம செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி தலைவர் நீ சொல்லலானுங்களா என்ன, செந்தமிழன் சீமான். ஏன்னா தலைவருங்கிறது கிடையாது, எல்லாரும் தொண்டர் தான் பாரு. அவர் கேட்டாச்சுன்னா அவர் வந்து இந்த மக்களுக்கு உணர்த்தாத தான் சொல்றாரு. அப்போ என்ன சில பேர் என்ன, ஏங்க நீங்கள் ஆட்சி பிடிக்கல, ஆட்சி பிடிக்கல, ஆட்சியை ஐயா நீங்கெல்லாம் வந்து ஆட்சி பிடிக்கிறீங்க, எப்படி பிடிக்கிறீங்கன்னா தனியாக நெல் வேணாம். அதான் அவர் சொல்றாரு. திமுக ஆரம்பித்த காலத்துலேருந்து 10 கட்சி 12 கட்சி கூட்டணி, அப்படிதானே? அண்ணா திமுகவும் எம்ஜிஆர் காலத்துலேருந்து 8 கட்சி 7 கட்சி கூட்டணி. முதல்ல அவர் 77 கட்சி ஆரம்பித்து தேர்தல் நிற்கும் போது கூட, சட்டமன்ற தேர்தல் நிற்கும் போது 7 கட்சி 8 கட்சி கூட்டணி. இப்போ நீங்கள் பிஜேபி எடுத்துக்கிட்டாலும் கூட்டணி, காங்கிரஸ் எடுத்தாலும் கூட்டணி, எல்லாம் கூட்டணி. தனிப்பட்ட முறையில் யாருமே இல்லை. சீமான் என்ன சொல்றாருன்னா, தனியாக நின்று பாரு, ஜெயிச்சு பாரு, எல்லாரும் இப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்காத, ஓட்டுக்கு காசு கொடுக்காத, நான் எந்த தொகுதியில் வேணாலும் நிற்கிறதுக்கு ரெடி, நீ நிற்கிற ஒரு பைசா செலவழிக்க கூடாது, கள்ள ஓட்டு போடக்கூடாது. இந்த மூணு இதை எப்படி கேட்டேன்னு நிறைய பேருக்கு தெரியாது. மழை பெய்யுது, தண்ணி எங்கேருந்து வருது, எந்தெந்த அறிவாளிகளும் தெரியல. நிறைய அறிவாளிகள்லாம் இருக்கான், இவங்களுக்கு எதுவுமே தெரியல. இந்த மழை பெய்யுது, தண்ணி எங்கேருந்து வருது, மலையிலிருந்து தண்ணி வருது எங்கேருந்து வருது, அணையில தண்ணி எங்கேருந்து வருது. இதான் கடல் மாநாடு. கடல் எதுக்காண்டி போடுறாருன்னா, கடல் தண்ணி எடுத்து இதை உப்பு நீரை வந்து இதை வந்து மேலே மறுசுழற்சி பண்ணி மேகம் தான் மழையாக கொடுக்குது. அந்த மழை மலைகள்லேருந்து ஓடி வருது, ஆறா ஓடி வருது. விவசாயத்துக்கு கிணறுக்கு எல்லாருக்குமே அதான், குடிக்கிற தண்ணி அதுதான். இதுதான் முக்கியம். இதுக்காக தான் கடலம்மா மாநாடு. நீங்கள்லாம் குருட்டுத்தனமாக இருக்காங்கடா, கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்கடா, கடல் மாநாடுனா என்ன, தண்ணி பற்றி தெரிஞ்சுக்கிட்டுங்கிறக்காட்டி தான் போடுறாரு. தம்பி அடுத்த கேள்வி.
கடலம்மா மாநாடு அப்படின்னு சொன்னதை விட எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கடல் வந்து மீனவர்களுக்கு மட்டும்தான் நினைக்கிறாங்க. கடல் தாய் வந்து நம்ம உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களுக்குமானது. கடல் வந்து 33% நம்மளுக்கு உணவு வழங்கிட்டு இருக்குது, நமக்கு உயிராக இருக்குது. அப்போ கடல் தாய் நமக்கு உயிர். விவசாயம் எப்படி நமக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி கடல் நமக்கு தேவையான ஒன்று. நமக்கு மழை வர்றது கூட கடல்ல இருந்து ஆவியாகி அதுதான் நமக்கு நீராவியாகி தான் மழையாக வருது. அப்போ கடல் அப்படிங்கிறது அனைத்து மக்களுக்குமான ஒரு நம்ம கடல் தாய். போதுமாண்ணா.